நேற்று நெல்லை பாளையங்கோட்டை, அங்கே வந்து பெண்கள் ஹாக்கி போட்டி, முதலமைச்சர் கப்பு அப்படின்னு வச்சுருக்காங்க. முதலமைச்சர் கோப்பை கொடுத்துட்டு பெண்கள்கிட்டெல்லாம் அந்த ஹாக்கியில் கலந்த அத்தனை பெண்கள்கிட்டையும் கையெழுத்து கேட்குறாங்க. அத்தனை பெண்களும் கையெழுத்து போட்டு கீழே டிவிகே டிவிகேன்னு போடுறாங்க.
நெல்லை பாளையங்கோட்டையில் முதலமைச்சர் கோப்பைக்கான மகளிர் ஹாக்கி போட்டியின் கையெழுத்து இயக்கத்தில் TVK என்றும் களம் நமதே என்றும் மாணவிகள் கையெழுத்திட்டது பேசுபொருளாகி உள்ளது. மாணவிகளின் இச்செயலால் கையெழுத்து இயக்கம் பாதியிலேயே நிறுத்தி வைக்கப்பட்டது.
அதில் போய் கலந்துக்கிட்டவர் யார்? நம்ம நிலவரிப்பு லேண்ட் கிராபிங் அப்பாவு, நிலவரிப்பு வழக்கில் சிக்கினார்ல லேண்ட் கிராபிங் அப்பாவு, பல கட்சியில் இருந்தவர். அவர் போய் தலைமை அங்கே மீட்டிங்கில் கலந்துருக்காரு, அசந்து போயிட்டார். கையெழுத்து போட்ட அத்தனை பெண்களும் டிவிகேன்னு கையெழுத்து போடுறாங்க. மக்களிடம் எழுச்சி இருக்கிறது, அதை தடுப்பதற்கு நீங்கள் யார்? நீங்கள் நல்லவர்களாக இருந்தால் உங்கள் இந்த எழுச்சிங்கிறதே வந்திருக்காத. நீங்கள் பண்ணின அயோக்கியத்தன அக்கிரமத்தால் தானே இவ்வளவு எழுச்சி வந்திருக்கிறது. stalin சிந்திங்க, நல்ல விஷயங்களை செய்யுங்க. உங்களுடன் stalin இப்போ போட்டீங்க. உண்மையிலேயே நான் அதில் ஒரு சில பேரை நான் கேட்டேன், சார் ரேஷன் கார்டு மாற்றணும், மாற்றி கொடுத்தாங்க. இதுக்கு இது 1000 ரூபா வரல பண்ணி அது மாதிரி நல்ல விஷயத்தை செய்யுங்க, நாங்களே உங்களுக்கு மாலை போடுறோம். மக்களுக்கு எதிராக மக்களுடைய எழுச்சிக்கு வந்து தடுப்பதற்கு நீங்கள் யார்? இளைஞர் சமுதாயம் பூரா விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுறான். இளைஞர் சமுதாயம் தான் பார்த்தோன்னா மற்ற பெற்றோர்கள் எல்லாருமே சேர்ந்துக்கிட்டாங்க. அப்போ அப்படி ஒரு எழுச்சி வரும்போது அதை தடுப்பதற்கு நீங்கள் யார்? உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? அதைத்தான் சொல்கிறேன். மோசமானதில் இப்போ விஜயோட பஸ்ஸை பறிமுதல் பண்ண போகிறாங்களாம். எவ்வளவு அயோக்கியத்தனம்! ஏன் பஸ்ஸை பறிமுதல் பண்ணுற? பஸ்ஸில் பிரச்சாரத்துக்கு வந்தால் பஸ்ஸை பறிமுதல் பண்ணிடுவியா? அந்த பைக்கில் போய் கீழே விழுந்தார, அதை ஹிட் அண்ட் ரன் கேஸ் போட போகிறாங்கங்கிற மாதிரி பேச்சு வருது. அவரை தேடிக்கிட்டு இருக்காங்கன்னா அந்த வண்டியை பறிமுதல் பண்ணுறதுக்கு. இப்படி அநியாயம் அக்கிரமெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா சொல்கிறேன் stalin, மக்களால் வந்தால் புறக்கணிக்கப்படுவீர்கள். 234 தொகுதியிலே டெபாசிட் போகும் உங்களுக்கு. அதனால் சொல்கிறேன், எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுங்க, ஃபேஸ் பண்ணுங்க. இன்னும் உங்களுக்கு அடி இருக்குது. இந்த திருத்தப்பட்ட வாக்காளர் பட்டியல் வருது, இப்போ டெபாசிட்டு காலி. நில்லுங்க பார்க்கலாம். கொளத்தூரில் நில்லுங்க, உதயநிதி stalin சொல்ல தைரியமாக நில்லுங்க. சேப்பாக்கில் அங்கே தான் 20,000 ஓட்டு இருக்குது. 20,000 இது எல்லாம் அட்ரஸ் இல்லாமல் போக போகிறீங்க. கே நேரு உயர் நீதிமன்றம் சரியாகத்தான் சொல்லியிருக்குன்னா இந்த பொழப்பு பொழைச்ச மந்திரி பதவியில் இருக்கணுமா? இவர் ஒரு நம்ம துரைமுருகன் ஸ்டாவர் உதயவர் விஜயை கைது செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் செய்வேன். துரைமுருகன், துச்சாதன் துரைமுருகன், உங்களை தான் சொல்கிறேன். பிஎல் படிச்சிருக்கீங்கல்ல, ஒரு டிகிரி போட கோர்ட்டு பக்கம் வந்ததில்லை, உங்கள்கிட்ட கேட்கக்கூடாது. அந்த காலத்தில் படிச்சிருப்பீங்க, அது நீங்கள்லாம் எப்படி பாஸ் பண்ணியிருப்பீங்கன்னு தெரியும். அரசியல்வாதிகள் எப்படி எக்ஸாம் எழுதுவீங்க, எப்படி பாஸ் பண்ணுவீங்க, அந்த கதைகள்லாம் தெரியும் உங்களை பற்றி. ஒரு வழக்கறிஞர் இப்போ சட்டம் படிச்சிருக்கீங்க, விஜயை கைது பண்ண அவசியம் எப்படியா கைது பண்ணுவீங்க? டிராஃபிக் அஃபென்ஸுக்கு மோட்டார் வெஹிக்கிள் ஆக்ட் இது பண்ணுறதுக்கு கைது பண்ணுவீங்களா? ஹிட் அண்ட் ரன்னில் எங்கேயா வரும்? ஹிட் அண்ட் ரன்னா அடித்து போட்டுருவான், அவன் செத்து போயிடுவான். ஹிட் அண்ட் ரன்னா அடித்து போட்டு பெரிய காயம் ஏற்படும். அவனுக்கு இன்சூரன்ஸ் வாங்கி கொடுக்கணுங்கிறதுக்காக ஹிட் அண்ட் ரன்னில் கேஸை ஃபைல் பண்ணுவாங்க. இதை போய் ஹிட் அண்ட் ரன்னில் கேஸ் ஃபைல் பண்ணுவாங்கிறீங்களே, கேஸ் ஃபைல் பண்ணால் உங்களுக்கு புகாரை கொடுத்தவன் யார்? புகார் கொடுத்தவனை தேடி போவீங்களா? அவன் இதை பிடிப்பீங்களா? பஸ்ஸை பறிமுதல் பண்ணுவீங்களா? எவனுக்காச்சும் சட்டம் தெரியுதாயா உங்களுக்கு? படித்தவனாக இருந்தால் தானே உங்களுக்கு தெரியும். படித்தவன் பூரா முட்டாளாக இருக்கீங்க திராவிடத்தில் போனால் அப்புறம் என்னத்தை சொல்கிறது? அதனால் இந்த தீர்ப்பில் மிகப்பெரிய இது நடந்திருக்கு, சதி திட்டம். அதற்கு நீதிபதி செந்தில்குமார் உடந்தையாக இருந்திருக்கிறார். சுப்ரீம் கோர்ட்டு தலைமை நீதிபதிக்கு அத்தனை பேர் இதை எழுதுங்க, நான் மெயில் ஐடி தரேன், நானே விரிவான இதை வந்து தலைமை நீதிபதிக்கு எழுத போகிறேன். பாருங்க, ரிட் பெட்டிஷனாக போட்டிருக்காங்க, இது எப்படி செல்லுபடியாகும்? அதுவும் 30ஆம் தேதி கொடுத்துட்டு மறுநாளே கொடுத்துருக்காங்க, எப்படி செல்லுபடியாகும்? ஹைகோர்ட்டில் ரிட் பெட்டிஷன் போட்டவருக்கு என்ன லோக்கல் ஸ்டாண்ட் இருக்குது, லோக்கல் ஸ்டாண்ட் அவருக்கு என்ன தகுதி இருக்குது, இந்த பிரச்சனைக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம்? இத்தனை கேள்விகளையும் கேட்டு உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு தயவு செய்து சொல்கிறேன், நல விரும்பிகள் எல்லாருமே நெட்டில் பாருங்கள், உச்ச நீதிமன்ற நீதிபதி இமெயில் ஐடி, வழக்கறிஞர்கள்லாம் சொல்கிறேன் உங்களுக்கு பாருங்கள், இந்த மாதிரி சட்டத்தை வளைச்சாங்கன்னா நம்மெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறோமா? நம்ம என்ன முட்டாள்களா? அத்தனை வழக்கறிஞர்களுக்கும் சொல்கிறேன், எல்லோரும் வந்து புகார் அனுப்புங்க. இப்படிப்பட்ட நீதி தீர்ப்புகள் இந்த தமிழ்நாட்டில் வழங்கப்படுகிறது, நீதித்துறை தவறாக பயன்படுத்தப்படுகிறது, நீதித்துறை இந்த திராவிட இயக்கங்களால் பயமுறுத்தப்படுகிறது. பல உதாரணங்கள் சொல்லி எழுதுங்க அப்படிங்கிறது தான். குறிப்பாக விஜய் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர்கள் அந்த புகார் அனுப்புங்க. அனுப்ப தெரியாதவங்க என்கிட்ட ஃபோன் பண்ணுங்க, நான் எப்படி அனுப்புறதுன்னு சொல்கிறேன். யார் தவறு செஞ்சால் அது நீதித்துறையில் இருந்த காவல்துறையில் இருந்த தவறு செஞ்சால் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டோம். ஏழைகள் வந்து கடைசியாக நம்புகிற இடம் நீதித்துறை தான். கோர்ட்டில் தான் நீதி கிடைக்கும்னு வரான். கோர்ட்டில் பூரா இந்த மாதிரி இஷ்டத்துக்கு உங்களுக்கு வேண்டியவங்களுக்கு சட்டத்தை வளைச்சி கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இல்லைன்னா வேடிக்கை பார்த்தா என்ன என்ன இது இருக்குது? எல்லா பொதுமக்களுக்கும் இதில் இப்போ பாருங்கள், உடனடியாக புகாரை அனுப்புங்கள். மோசடி நடந்திருக்கிறது தீர்ப்பில்.
திமுக கட்சி குடும்பத்தை சேர்ந்தவர் இதில் நீதிபதியாக வந்து அவர்களுக்கு ஒருதலை பட்சமாக இதில் ஆதரவு தெரிவித்திருக்கிறார். அவர் பிறப்பித்த அத்தனை அந்த உத்தரவை புனர் ரத்து செய்யணும். அது ஒருதலை பட்சமாக பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு. அப்பீல் கூட பண்ணாத அளவுக்கு பண்ணியிருக்காங்க. யார் அந்த தினேஷ் முதல்ல கண்டுபிடிங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய முதல் கட்ட கருத்து. அடுத்தது, விஜய்க்கு மத்திய அரசாங்கம் பாதுகாப்பு வழங்கணும். இப்போ ஒய் பிரிவு பாதுகாப்பு நடந்துக்கிட்டு இருக்கு, கொடுத்துருக்காங்க. ஒய் பிரிவு பாதுகாப்பில் இருந்து அவருக்கு ஜெட் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லி மத்திய அரசாங்கம் முடிவு செய்திருக்கிறது. மத்திய அரசாங்கம் சரி, இந்த கொலைகார கூட்டத்திலிருந்து காப்பாற்றுக்க யாராக இருந்தாலும் இவன் பூரா என்ன வேணாலும் பண்ணுவான். அதனால் இப்போ ஒய் பிரிவில் இது வந்து ஏற்கனவே அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது, இப்போ ஜெட் பிரிவுக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. ரொம்ப பேருக்கு தெரியாது ஒய் பிரிவு பாதுகாப்புனா என்ன, ஜெட் பிரிவு பாதுகாப்புனா என்ன. ஒய் பிரிவு பாதுகாப்பில் இப்போ விஜய்க்கு 8லேருந்து 11 போலீஸ்காரங்களை தான் கொடுத்துருக்காங்க. அதில் என்எஸ்ஜி கமாண்டோஸ்னு பேர், அவங்கள ஒரு ஆள் ரெண்டு ஆள் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இப்போ ஜெட் பிரிவுன்னு வந்தால் 22 காவல்துறையை நேஷ்னல் செக்யூரிட்டி கார்ட்ஸ், அதாவது மத்திய இதிலிருந்து காவல்துறையிலிருந்து 22க்கும் கொடுத்துருப்பான். எல்லாம் AK-47 வச்சுருப்பான். 5 commandos, national security guard commandos பார்த்தா சுட்டு போடுவான். stalin உக்கு சொல்லி வைக்கிறாங்க, கொஞ்சம் ஆளுங்களும் சும்மா இருக்க சொல்லுங்கள், செந்தில் பாலாஜி அடக்கி வைங்க, அவர் அந்த 1000 அடியாளு மாதிரி அடித்தாருன்னா சுட்டுட்டு போயிடுவான் எல்லாத்தையும். அவன் அந்த 500 பேர் 1000 பேர்லாம் இது பண்ண மாட்டான். ஜெட் பிரிவு கமாண்டோஸ்க்கு கொடுக்குறது செக்யூரிட்டியை பார்க்கணும். செக்யூரிட்டிக்கு ஆபத்து வந்தால் சுட்டு தள்ளு இதுதான். அதனால் உங்கள் செந்தில் பாலாஜி எல்லாம் உள்ளே விட்ட மாதிரி இன்னுமே உள்ளே போகாதீங்க, ஷூட் பண்ணி காலி பண்ணிடுவான். அதனால் இது மத்திய அரசாங்கம் எடுத்த சரியான முடிவு. இந்த திராவிட திருடர்களிடமிருந்து இந்த ஒரு உயிரை காப்பாற்ற வேண்டுமானால் இதைத்தான் பண்ணணும். விஜய்க்கு சொன்ன அடுத்த பரப்புரை, ஜெட் பிரிவு வந்து 22 கமாண்ட் இவன் வந்துடட்டும், செக்யூரிட்டி பர்சனல் வந்துடட்டும், 5 NSG commandos வந்துடட்டும், அடிங்க, அப்புறம் இதை இது பண்ணுங்க, இவன் எப்படி பண்ணுறான் எப்படி தாக்குகிறான் என்பதை பார்ப்போம். சபாஷ் பாஜக அரசு இந்த விஷயத்தில் ஒரு உயிருக்கு பாதுகாப்பு கொடுத்த விஷயத்தில், இல்லாவிட்டால் இந்த உயிரை குடித்து விடுவார்கள் இந்த திராவிட மாடல் அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து. அடுத்தது டிடிவி தினகரன் ரொம்ப நாளாக விஜய்க்கு ஆதரவாக பேசிக்கிட்டு இருந்தார். 40 சீட்டு அப்போவே நாங்கள் சொன்னோம், 41 ஒரு சீட்டுக்கே ஏற்ற லாயக்கு இல்லையா, ஊர் ஓட்டு விழுகாது, எல்லாம் பணத்தை கொடுத்து வாங்குறது, இந்த ஆளுக்கெல்லாம் நீங்கள் வந்து 40 சீட்டு கொடுக்கணுமா? ரெண்டாவது இவங்கெல்லாம் ஊழலுக்கு பேர் போனவங்க, சசிகலா அவங்களும் சேர்ந்து தான் ஊழல் பண்ணாங்க, அவங்கள விஜய் பக்கம் சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு சீட்டு உங்களுக்கு கிடைக்கிற சீட்டும் போயிடும்னு சொன்னோம். அது ஏதோ விஜய் சைட்லேருந்து சொல்லிட்டாங்க பிறகு, உனக்கு அலைன்ஸ் இல்லைப்பா, சீட்டு இல்லைப்பா, உடனே தாக்க ஆரம்பிச்சிட்டார். விஜய் பொறுப்போடு நடந்திருந்தால் நீதிமன்றம் இந்த மாதிரி எடுத்திருக்காது. இப்படி இப்படி பிளேட்டை பார்த்துறாங்க பாருங்க. நீதிமன்றம் எடுத்ததே தப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு சட்டம் தெரியாது, சட்டம் தெரிஞ்சவங்ககிட்ட கேளுங்க. தீர்ப்பே தப்பு, மோசடி தீர்ப்பு, எல்லாம் பிளான் பண்ணி சதித்திட்டம் பண்ணி வாங்கியிருக்காங்கன்னு சொல்கிறோம். அப்போ நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்க, அந்த உத்தரவு எப்படி சொல்லும், எப்படி சொல்லும்? அதனால் இந்த ஊருக்கு சொல்கிறேன், டிடிவி தினகரனுக்கு தலையில் துணியை போட்டுட்டு போங்க, போய் மறுபடியும் என்டிஏல போய் காலில் விழுங்க, ஒரு சீட்டு ரெண்டு சீட்டை வாங்கிட்டு அரசியல் பண்ணுங்க. அதனால் சீட்டு கிடைக்கலன்னு ஒன்று விஜயை தாக்காதீர்கள் அப்படிங்கிறது. அடுத்தது திருமா சொல்கிறார், அவர் போலீஸ் மெத்தனம் காட்டுகிறதான், விஜயை கைது செய்யணுமா, அதோட தமிழ்நாடு விஜய் கையில் சுற்றுனா நாசமாக போயிருமா. அதாங்க கவுண்ட பொண்ணுக்கு கவுண்டனுக்கு கவுண்டனை வெட்டு, கவுண்ட பொண்ணை கெட்டுன்னு ஒவ்வொரு ஜாதியை போய் ஒவ்வொரு இடமா சொன்னாலும் நீங்கள் ஜாதி வெறியை தூண்டி விட்டது நீங்கள். நல்ல இளைஞர்களை இப்போ எல்லாம் உங்கள் ஆள்லாம் இளைஞர்கள்லாம் போயிட்டான் விஜய் பக்கம், ஒருத்தன் பின்னாடி வரமாட்டான். அதனால் அந்த வைத்தறிச்சல்ல சொல்கிறாரு, விஜயை ஏன் கைது செய்ய தயங்குறீங்கன்னா நீங்கள் சொல்கிறபடி தான் கைது செய்வாங்க. ஆமாம், இப்போ சட்டம்னு இல்லையா? போலீஸ்காரன் நாளைக்கு எஃப்ஐஆர் போட்டால் அவன் இல்லை பதில் சொல்லணும், நீங்களா பதில் சொல்வீங்க? மேலிசியஸ் ப்ராசிக்யூஷன்னா 50 லட்சம் 1 கோடின்னு கேட்பானே எஃப்ஐஆர் போட்டாலே. யார் நீங்களாச்சும் விஜய் இவர் திமுகவில் வாங்கினா 40 கோடி 50 கோடியிலேருந்தால் கட்டுவீங்க. போலீஸ்காரன் சம்பளத்துலேருந்து பிடிப்பாங்க, நீங்கள் சொன்னால் கைது செஞ்சுட்டு போயிடுவானா? விஜய் வந்தால் நாடு குட்டி சோறாயிருங்கிறீங்களே, ஏன் நீங்கள் இந்த மாதிரி ஜாதி வெறியை தூண்டிவிட்ட நீங்களே நாங்கள் முதலமைச்சராக வரக்கூடாதா, நான் துணை முதலமைச்சராக வரக்கூடாதுன்னு கேட்குறீங்களே, அப்போ ஏன் அவர் வரக்கூடாது? அவர் எங்கேயாச்சும் ஜாதி வெறியை தூண்டி விட்டுருக்காரா? மத வெறியை தூண்டி விட்டுருக்காரா? அவர் எதுவுமே எதுவும் எதிர்ப்பாக பேசலையே எந்த ஜாதிக்கும் மதத்துக்கும். அவர் இது முதலமைச்சர் வர்றாருன்னா தகுதி இருக்குது. உங்களை மாதிரி ஜாதி துவேஷத்தை கிளப்புறவங்க எப்படி நீங்கள் வர எதிர்பார்க்க முடியும்? அடுத்தது சீமானுக்கு சொல்கிறேன், உங்களுக்கும் கலங்கிருச்சு. 8% 4% ஆகுதா 3% ஆகுதான்னு தெரியல. அவர் என்ன சொல்கிறாருன்னு பாருங்க. அவர் சீமான் செந்தில் பாலாஜி மாதிரி பேசியிருக்காரு. ஒரு செந்தில் பாலாஜி அவர்கிட்ட பேசிட்டாரோ என்னமோ தெரியல. செந்தில் பாலாஜி ஆளை கையில் போடுறதுல மன்னர். இப்போ சீமான் பேசுகிறது செந்தில் பாலாஜிக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. என்னென்னா செந்தில் பாலாஜி சொன்ன டைலாக் அப்படியே சொல்கிறார். எல்லோருக்கும் கத்தி காயம் ஏற்பட்டிருந்தால், கத்தியில் கீறி இருந்தால் அந்த காயம் பட்டது இல்லாமல் மருத்துவ சிகிச்சையில் தெரிஞ்சிருக்குமே. எத்தனை தடவை சொல்கிறது உங்களுக்கு சீமான், எத்தனை தடவை சொல்கிறது? காயம்பட்டது மருத்துவ சிகிச்சையில் தெரிஞ்சிருக்குமா? அது தெரியாமல் இருக்கிறதுக்கு தானே ஒரே நாள் ராத்திரியோட ராத்திரியாக போஸ்ட்மார்ட்டம் எடுத்தாங்க. போஸ்ட்மார்ட்டத்தில் டாக்டர்களை வற்புறுத்தி எது இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க அப்படிங்க உங்களுக்கு தெரியுமா? போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் ஏன் வெளியில் காமிக்கலை? ஏன் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வற்புறுத்தி வாங்கப்பட்டதா சொல்லுங்கள்? வீரப்பண்ணதில் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வற்புறுத்தி வாங்கினாங்களே, அது மாதிரி இதில் வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை வற்புறுத்தி வாங்கினாங்களா? ஏன் இப்போ சிகிச்சை செஞ்சுக்கிட்டு இருக்காங்களே அவங்க இன்ஜுரி சர்டிஃபிகேட்டை கொடுக்க சொல்லுங்கள், அப்போ தெரியும் காயம் பட்டுச்சா இல்லையான்னு. நீங்கள் செந்தில் பாலாஜி மாதிரி காயம் பட்டதா இல்லையா என்று தெரியவில்லை. இவ்வளோ பெரிய நெரிசல் நடந்திருக்கு. விஜய்க்கு மன வலியே இல்லை. அவர் வந்து சினிமா டைலாக் மாதிரி பேசுகிறாரு. இது எப்படி எப்படி பதில் சொல்கிறது? ஒரு தலைவர்கள்லாம் இப்படி பேசுனீங்கன்னா அவர் என்ன மன வலி இல்லாமையா பேசுனாரு? அவர் தான் சொல்லியிருக்காரு, என்னை வேணால் என்னென்ன வேணாலும் பண்ணுங்க, நான் ஆஃபீஸில் இருப்பேன், இல்லை வீட்டில் இருப்பேன், என்னை சார்ந்தவர்களை என்னுடைய இவங்களை எதுவும் பண்ணாதீங்கன்னு சொல்கிறாரு. இதோட மன வலியை எப்படி வெளிப்படுத்துவது சீமான்? சீமானுக்கு சொல்கிறேன், அன்பாப்புலர் ஆயிடுவீங்க.
உங்களுடைய கேடரே வந்து உங்களுக்கு எதிராக போயிடுவாங்க. திராவிடத்துக்கு எதிராக மிகப்பெரிய எதிர்ப்புணர்வு இருக்குது. நில்லுங்க, நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ ஓட்டு விழுகுதோ பாருங்கள். அதற்காக இவருடைய செந்தில் பாலாஜியின் இந்த குரலாக டப்பிங் குரலாக பேசாதீங்க அப்படிங்கிறத சீமானுக்கு அறிக்கையை செய்தியாக வெளியிட விரும்புகிறோம். மாரிதாஸ், யூடியூபர் மாரிதாஸ், அவரை கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணல, உடனே இதுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க விசாரணைக்கு. எதுக்கு தெரியுமா? எவன் எவன் இப்போ கத்துறானோ அவனெல்லாம் பயமுறுத்துறது. இப்போ பாருங்கள், மாரிதாஸ் வேகமாக பேசிக்கிட்டு இருந்தார். இப்போ கூட்டிகிட்டு போய் சொல்லி பயமுறுத்தி விட்டுருப்பான், கைது பண்ணிடுவோம், இது பண்ணிடுவோம் அப்படின்னு. உடனே அதுக்கு இவங்க மாரிதாஸை இப்போ கடைசி விசாரணை கூட்டிகிட்டு போய் விட்டுட்டாங்க. கைது பண்ணலை. ஏன் பண்ணலைன்னா மறுபடியும் நமக்கு மூஞ்சியில் கறி பூசிடுவாங்க. ஃபெலிக்ஸுக்கு வந்து கூட்டிகிட்டு போனோன்னே கோர்ட்டே விட்டுட்டான். இவரை கூட்டிகிட்டு போனாலும் கோர்ட்டு விட்டுருவான். அதுக்கு பதிலாக வழக்கு பதிவு செய்வோம். வழக்கை தூக்கி குப்பை தொட்டியில் போடு. சாதாரண எஃப்ஐஆர் பீஸ் பீஸாக தூக்கி போட்டுருவோம். சுப்ரீம் கோர்ட் வர போட்டால் உன் எஃப்ஐஆர் பீஸ் பீஸாக போயிடுவேன். தவறான தகவலை கொடுத்தாங்களா? தவறான தகவல் கொடுத்தா எஃப்ஐஆர் போட்டு இதுக்கு தூக்கில் போட்டுருவியா? தவறான தகவல் என்ன? பத்திரிகையே தவறான தகவல் இல்லை, கற்பனை தகவல் தான் கொடுப்பான். இதுதான் மீடியா, இந்தியா இல்லை உலகம் பூரா இதுதான் மீடியா. கற்பனையை வந்து கற்பனையாக செய்தி எழுதுவான். இது மாதிரி தெரிகிறதுமா, இவர் இந்த கட்சியிலிருந்து வேறு கட்சிக்கு தாவுகிறார் என்று தெரிவது ஒரு தெரிய வந்துள்ளது. உடனே அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு போட்டுருவீங்களா? முட்டாள்களா ஜெயிலில் போட்டுருவீங்களா? ஏன் எவனுக்காச்சும் சட்டங்கிறது தெரியுதா? ஒரு பத்திரிக்கைக்காரன் ஒரு விஷயத்தை எழுதுறான்னா அதில் இப்படி தான் எதிர்பார்ப்போடு எழுதுவான், இப்படி நடக்கலாம்னு எழுதுவான். எல்லாத்துக்கும் எஃப்ஐஆர் போட்டு உள்ளே தள்ள முடியுமா? கேவலமான விஷயம். அது காவல்துறை வந்து இப்படி கொடுத்து குட்டிச்சவராக்கிட்டு இருக்காங்க அரசாங்கம்ங்கிறது மிகப்பெரிய கேவலமான விஷயம். அடுத்து மக்கள் யூனிவர்சிட்டி கவர்னர் அனுமதி கொடுக்க மாட்டேன்ட்டார். பாவம், அதில் படிக்கிறவங்கெல்லாம் அந்த கும்பகோணவங்கெல்லாம் என்ன பாவம் செஞ்சீங்களோப்பா, மக்கு யூனிவர்சிட்டின்னு கருணாநிதி பேர் வைக்கணுன்ட்டு கருணாநிதி பேர் முடியாதுன்ட்டார் கவர்னர், முடியாதுப்பான்ட்டார். இவங்க என்ன பண்ணுறான், சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறான். எங்கள் அப்பா யோகியர், எங்கள் அப்பா அறிவாளி, எங்கள் அப்பா பேரில் வைக்கிறத கவர்னர் தடுக்குகிறாருன்னு சுப்ரீம் கோர்ட்டை கூப்பிட சொல்லுங்கள் கவர்னரை. ஏற்கனவே கவர்னரை கூப்பிட்றதுக்கு கவர்னருக்கு டைரக்ஷன் கொடுக்குறதுக்கு உனக்கு அதிகாரம் இருக்கான்னு ஜனாதிபதி இது கொடுத்துருக்காங்க. 14 கேள்வி, அதை சுப்ரீம் கோர்ட் கொடுக்க சொல்லுங்கள். இல்லை மக்கள் யூனிவர்சிட்டிக்கு அவர் கவர்னரை கொடுக்க மாட்டேன்னு சொன்னது தப்பு, கொடுங்க சுப்ரீம் கோர்ட்டை சொல்ல சொல்லுங்கள். இதுதான் இப்போ பெரிய சட்ட இதில் சிக்கலில் இருக்க, இந்திய அரசியல் சட்டத்தில் சிக்கல் இருக்க, பல கேள்விகள் வந்திருக்கு. இருந்தாலும் அப்பாவுக்காக போய் நிற்கிறார் stalin, மக்கு யூனிவர்சிட்டி அப்படின்னு. அதனால் கும்பகோணம் மக்களை நல்லா கடவுளை வேண்டிக்கங்க, உங்கள் யூனிவர்சிட்டி அந்த பேர் வைக்காமல் பார்த்துக்கங்க. மக்கு யூனிவர்சிட்டினா படிக்கிறவன் பூரா மக்குன்னு சொல்லியிருப்பாங்க. அதனால் மக்குன்னு ஏன் சொல்கிறேன்னா அதுதான் கருணாநிதி பேருக்கு அதுதான். அதாவது முத்தமிழ் அறிஞர் கலைஞர் கருணாநிதி யூனிவர்சிட்டி, MA முத்தமிழ் M. ஏன்னா அவன் தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், முத்தமிழ் எம்.
ஏ அறிஞர் Kalaignar, K Karunanidhi, K university U. படித்து பாருங்கள், மக்குன்னு வருது. மக்கு யூனிவர்சிட்டியிலேருந்து உங்களை படிப்பதை கும்பகோணம் மக்களை இறைவன் தான் காப்பாற்ற வேண்டும். கவர்னர் காப்பாற்றி விட்டார், சுப்ரீம் கோர்ட்டும் கும்பகோணம் மக்களை காப்பாற்றட்டும் என்ற.